ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த இரவு நேரத்தில் உம்முன் வருகிறேன். இன்றைய நாள் முழுவதும் சந்தித்த சோதனைகளையும் சோர்வுகளையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். சில நேரங்களில் நான் பலவீனமாக தோன்றினாலும் என் வலிமை உம்மிடத்திலிருந்தே வருகிறது என்பதை நான் அறிவேன். கர்த்தாவே, இன்றைய நாள் என்னை சோர்வடைய செய்த விஷயங்களை கூட நீர் உயர்வாக மாற்றக்கூடியவர். அதனால் நம்பிக்கையுடன் சொல்லுகிறேன், என் தேவனே, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர் என்ற வசனத்தின்படி நீர் என்னை உயர்த்தும் போது யாராலும் தடுக்க முடியாது. இன்றைய என் மனதில் இருக்கும் கவலை, பயம், நிம்மதியின்மை அனைத்தையும் நீர் அகற்றி உமது சமாதானத்தை என்னில் ஊற்றும். என் எதிர்காலத்திற்கான கதவுகளை திறப்பது உமது கிருபை மட்டுமே என்பதை நான் நம்புகிறேன். கர்த்தாவே, இந்த இரவை எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கச் செய்யும். என் வாழ்க்கையை, என் கனவுகளை உம் கைகளில் ஒப்படைத்து நிம்மதியாக உறங்கச் செல்கிறேன். புது வலிமையுடன் நாளை விடியல் எனக்கு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.